இது ஒரு Domestic cylinder. இங்கே மேலே திருவுறது இருக்குது. இது வழியாக தான் வந்து கண்ட்ரோல் ஆகி கிச்சனுக்கு போகுது நேரடியாக. அந்த அமைப்பு தான் இதில் இருக்குது. இது போர்ட்டபுள் தான், எடுத்துகிட்டு போகிறாங்க நிறைய பேர், பார்த்துருப்பேன். எத்தனை வெயிட்டுங்கிற மெட்டல் தான். இது வழியாக தான் கேஸே வருது. உள்ளுக்குள்ளே தான் இருக்குது. சிலிண்டர் அங்கே வெளியில் பார்த்தோம், இது அங்கே இருக்குது. அப்படியே இது வந்து குழா வழியாக இந்த ஸ்டவ்வுக்கு வருது. இது இம்பெக்ஸ் ஸ்டவ், ஆட்டோமேட்டிக் இக்னிஷன். திரும்பினா உடனே ஃபயர் ஆகிடும். இது பெரிய பர்னரு, அது கொஞ்சம் சின்னது. இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நம்பூர் போல் இல்லை. இதெல்லாம் வந்து கேபிள் தான், உள்ளுக்குள்ளே ஒயர் போகிற கேபிள். ஆனால் கேஸ் மாத்திரம் இது உள்ளேருந்து போகுது. அப்படி ஒரு செட்டப் வச்சுருக்காங்க, ஃபயர் ஆக்சிடென்ட் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக.